நண்பர்களே வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு துறைகள்ல ஊழல்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா மிக மோசமான ஊழல் என்பது என்னன்னா, நேரடியாக ஏழ்மையில இருக்கக்கூடியவர்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஊழல். அப்படி ஒரு ஊழலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இது சம்பந்தமான புகாரை நம் முதலமைச்சர் முதல் லஞ்ச ஒழிப்புத்துறை வரை இன்றைய தினம் கொடுத்திருக்கிறோம். உடனடியாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊழல் என்ன? ரேஷன் துறை. உங்க எல்லாருக்கும் தெரியும், ரேஷன் துறை ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது. அரிசி, பருப்பு, சக்கரை, பாமாயில் இது போன்ற அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை குறைந்த விலையிலோ இல்லை விலையில்லாமலோ அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. இப்பொழுது இந்த ரேஷன் துறையில எப்படியெல்லாம் ஊழல் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பல ஆண்டு காலமாக பார்த்துட்டு தான் வரோம். எப்படி கிறிஸ்டிங்கிற ஒரு நிறுவனம் மிகப்பெரிய அளவில் ஊழல் பண்ணாங்க, நாங்கள் 2021 வெளியிட்டிருக்கிறோம். அது இனி வரைக்கும் விசாரணை இருக்கு, கருப்பு பட்டியலில் சேர்க்கல, நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனால் 2021 எப்பொழுது நாங்கள் அந்த ஊழலை வெளியிட்டோமோ அன்றே டெண்டர் கண்டிஷன்லாம் மாற்றப்பட்டு பலர் போட்டி போடக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படும். அதன் பிறகும் கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தும் கூட ஒரு ரெண்டு டெண்டர்ல மோசடி பண்ணாங்க, வெளிக்கொண்டு வந்தோம், கேன்சல் ஆச்சு. இன்றைய தினம் மீண்டும் ஒரு டெண்டர். மக்களே, நீங்க எல்லாரும் ரேஷன் கடையில போய் பருப்பு வாங்கியிருப்பீங்க. அந்த பருப்பு கொள்முதல் செய்யக்கூடிய ஒப்பந்தத்துல தான் இந்த ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல திமுக ஆட்சியில இந்த ஊழல் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அமைச்சர் சக்கரபாணி இந்த ஊழலுக்கு பதில் சொல்ல. அமைச்சர் சக்கரபாணி அவர்களே, உங்க துறையில ஒரு டெண்டர் போட்டீங்க, BS 6 018078/2024. இது என்னன்னா மக்களே, நீங்க தூரம்பருப்பு ரெண்டு விதமான தூரம்பருப்பை ரேஷன் கடையில் வாங்கிருப்பீங்க. ஒண்ணு நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய தூரம்பருப்பு கொடுப்பாங்க, இன்னொன்னு தட்டையா இருக்கும், முழு பருப்பு தட்டையா இருக்கும். அதுக்கு பேர் Canadian yellow lentil, imported variety. எது சீப்பா இருக்கோ அதை கொடுப்பாங்க. தூரம்பருப்பு சீப்பா இருந்தால் அதை கொள்முதல் பண்ணி கொடுப்பாங்க, கெனடியன் எல்லோ லென்டில் சீப்பா இருந்தால் அதை கொள்முதல் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த டெண்டரை போட்டு கேட்குறாங்க, 20,000 மெட்ரிக் டன் எங்களுக்கு தேவை ரேஷன் கடையில் சப்ளை பண்ணுறதுக்கு, அதனால தூரம்பருப்புக்கும் ரேட் கொடுங்க, கெனடியன் எல்லோ லென்டிலுக்கும் ரேட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. தூரம்பருப்பு ஆல்ரெடி எல்லாம் 180 ரூபா 190 ரூபான்னு கொட்டேஷன் கொடுக்குறாங்க. கெனடியன் எல்லோ லென்டில் தான் அதை விட கம்மியா இருக்கு. ஆனால் எவ்வளோ கம்மியா இருக்கு? கெனடியன் எல்லோ லென்டிலுடைய மார்க்கெட் வேல்யூ என்ன, இன்னைக்கு என்ன கொட்டேஷன் கொடுக்கப்படுகிறது? இந்த டெண்டர்ல 3 ஒப்பந்ததாரர்கள் பங்கெடுக்கிறாங்க கெனடியன் எல்லோ லென்டிலுக்கு. ஒன்று காமாட்சி அண்ட் கோ. 27 மே போடப்பட்ட இந்த டெண்டர் ஜூன் 7ஆம் தேதி அன்று காமாட்சி அண்ட் கோ அவங்களுடைய டெண்டர் அப்லோட் பண்றாங்க. 165 ரூபாய்க்கு கொட்டேஷன் கொடுக்குறாங்க காலை 10:17 மணிக்கு. சிபி ஃபுட்ஸ் 169.99 ஒரு கிலோ பருப்பு இவ்வளவு ரூபாய்க்கு சப்ளை பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. 10:08க்கு அவங்க அவங்களுடைய டெண்டர் அப்லோட் பண்றாங்க. அதே 7 ஜூன். வசுமதி ட்ரேடர்ஸ் 172 ரூபாய், அதே 7 ஜூன் 10:35 மணிக்கு காலை அவங்களுடைய டெண்டர் அப்லோட் பண்றாங்க.
என்ன பிரச்சனை? 3 பேர் சொல்றாங்க 165 ரூபா காமாட்சி அண்ட் கோ குறைவாக சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்கு தானே டெண்டர் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இது உண்மையிலேயே சந்தை மதிப்புக்கு நிகராக இருக்கிறதா அப்படிங்கிறத பாக்குறது தான் ரேஷன் துறையுடைய வேலை. ஏன்னா இவங்க 3 பேர் இவங்களுக்குள்ள சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்கன்னா பண்ணிக்கிட்டாங்க. பண்ணதன் விளைவுதான் இவர்கள் சந்தை மதிப்பை விட மிக அதிகமான கொட்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க. சந்தை மதிப்பு என்ன? இதே நேரத்துல 8 ஜூன் 10 ஜூன் டெண்டர் ஓபன் பண்றாங்க. 8 ஜூன் அன்னைக்கு, 10 ஜூன் அன்னைக்கு டெக்னிக்கல் பிட் ஃபினான்ஷியல் பிட்லாம் ஓபன் பண்ணி 13 ஜூன் அன்னைக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் 8 ஜூன் 10 ஜூன் அன்னைக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரேட் என்னவா இருக்கு இந்த ஜூன் இரண்டாம் வாரங்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வகையில நம்ம இது. ஒன்று இம்போர்ட்டட் ரேட், அந்த கனடியன் இம்போர்ட் பண்றாங்க இல்லையா, அந்த ரேட் இன்றைய தினம் கான்ட்ராக்ட் வேல்யூ கிட்டத்தட்ட $1,140 ஒரு மெட்ரிக் டன். அதற்கான ஒரு சாம்பிள் கொட்டேஷன் நான் வந்து கான்ட்ராக்ட் கொட்டேஷனை நான் உங்களுக்கு இங்கே காமிக்கிறேன். $1,140னா ஒரு டாலர் 83 ரூபா 50 பைசான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 95,190 ரூபாய் ஒரு மெட்ரிக் டன். அதாவது ஒரு கிலோல பேசுவோம், நமக்கு ஈஸியா இருக்கும். ஒரு கிலோ பருப்பு 95 ரூபாய் 19 பைசா. அதை தவிர ஒரு 2000 ரூபாய் அவங்களுக்கு அந்த கஸ்டம்ஸ் ஹேண்ட்லிங் சார்ஜ் எல்லாம் ஆகும். அது 97 ரூபாய் 69 பைசாவா மாறுது. ஆனா இந்த பருப்புங்கிறது ரா மெட்டீரியல். ஸோ இதை வந்து நம்ம அந்த மேல இருக்கிறதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி எடுத்து உங்களுக்கு பருப்பாக, அந்த தட்டை பருப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அது நீங்க அந்த ப்ராசஸ் பண்ணும் பொழுது 89% தான் அது அவுட்புட்டாக கிடைக்கும். அவுட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அதனால அந்த 89% இதுல டிவைட் பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட 109 ரூபாய் 80 பைசா. ஸோ இவ்வளவுதானே ஒரு கிலோ பருப்பு. இம்போர்ட்டட் கனடியன் தான் 109 ரூபாய் 80 பைசா. 165 ரூபான்னு கொட்டேஷன் கொடுக்குறீங்க. சரி, இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு ட்ரேடருக்கு? சரி, அவருக்கு தேவை லாபம். ஒருவேளை கன்னி பேக்கு இதெல்லாம் அவங்க பேக் பண்ணி கொடுக்குறாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லையா, இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன், கன்னி பேக்கு, இன்ட்ரெஸ்ட்டு, இதெல்லாம் ஒரு 5 ரூபாய் 6 ரூபாய். அவருடைய லாபம் ஒரு கிலோக்கு 2 ரூபாய் வைப்பாங்க. நீங்க 3 ரூபா 4 ரூபாவே வச்சுக்கோங்களேன். எல்லாம் சேர்த்தா கூட 10 ரூபா தானே வருது. 6 + 4 10 ரூபா வரும் மேக்ஸிமம். ஸோ 10 ரூபாய் அதிகமாக எடுத்துக்கிட்டா கூட 109 ரூபாய் 80 பைசா ப்ளஸ் 10 ரூபாய் 120 ரூபாயை தாண்ட வாய்ப்பே கிடையாது ஒரு கிலோ பருப்பு கனடியன் எல்லோ லென்டில். சரி, அக்ரி வாட்ச் அப்படிங்கிற ஒரு தளம், அதில் ஆல்ரெடி சப்ளையர்ஸ்லாம் கொஞ்சம் கூடுதலாக போடுவாங்க ரேட்டு, உங்களுக்கு தெரியும். பட் அதுலேயே 125 ரூபாய் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. 125 ரூபாய்.
இது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதுல போடுறது பருப்பு, பருப்புடைய விலை. இதை வந்து ப்ராசஸ் பண்ணதுக்கு பிறகு ஹோல்சேல்ல என்ன ரேட், ப்ராஃபிட்டுக்கு பிறகு ஹோல்சேல் ரேட்டுங்கிறது அந்த விற்கக்கூடியவர்கள் ப்ராஃபிட்டையும் சேர்த்து டிக்ளேர் பண்ணக்கூடிய விலை. அதுவே 125 ரூபா டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி இவங்க எனக்கு ஆட் பண்ணிக்கணும், இந்த கன்னி பேக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அவ்வளோதான். ஸோ 130 ரூபா, அது ஒரு 5 ரூபான்னு ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னா 130 ரூபாய் மேக்ஸிமம். ஸோ 120 ரூபாயிலிருந்து 130 ரூபாய்க்குள் கிடைக்கக்கூடிய ஒரு கெனடியன் எல்லோ லென்டில் பருப்பை, ஒரு கிலோ பருப்பை 165 ரூபாய், 170 ரூபாய், 172 ரூபாய் கொட்டேஷன் கொடுத்தாங்கன்னா ரேஷன் துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன செய்யணும்? யார் இந்த அதிகாரிகள்? டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. நம்மளுடைய ரேஷன் துறையில அண்ணாதுரை IAS அவர் தான் டெண்டர் இன்வைட்டிங் அத்தாரிட்டி, அவர் தான் மேனேஜிங் டைரக்டராக இருப்பவர். அவருக்கு அடுத்தபடி டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டின்னு அவருக்கு கீழே இருப்பாங்க இல்லையா? யாரு அப்படின்னா பினான்சியல் அட்வைசர் இளங்கோவன், அதற்கு பிறகு GM marketing Sukumar, GM business Daisy Kumar, GM commercial Kannapiran, அப்புறம் senior manager quality control Senthil. இந்த 5 பேர் கொண்ட டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டி. இவங்களுடைய வேலை என்ன? இப்ப மார்க்கெட் ரேட் என்ன, மார்க்கெட் ரேட் என்னங்கிறது எங்க செக் பண்ணுவீங்க? இந்த மாதிரி பலதரப்பட்ட செக்அப் பண்ணணும். அக்ரி வாட்ச்ல என்ன ரேட் சொல்றாங்க, இம்போர்ட் ரேட் என்ன, இதெல்லாம் செக் பண்ண வேண்டியது இந்த கமிட்டியோட வேலை. இவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இந்த Kamatchi and Co, CP foods, Vasumathi traders இவங்க எல்லாம் சொந்தக்காரங்க அப்படின்றாங்க இல்லையா? சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, சொந்தக்காரங்க வேறையா. அதிகாரிகள் என்ன பதில் சொல்லணும்னா, அவர்கள் சந்தை மதிப்பை எப்படி கணக்கு செய்தார்கள்? அப்ப சந்தை மதிப்பு வெறும் 120ல இருந்து 130 இருக்கும்போது இவர்கள் 165 ரூபாய் குறைந்தபட்ச ரேட் கொடுத்தாங்க. நீங்க டெண்டரை கேன்சல் பண்ணிருக்கணும். இல்ல அவர்களை வந்து 125 ரூபாய்க்கு இல்ல 120 ரூபாய்க்கு சப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கணும். அப்படி விட்டுட்டு 160 ரூபாய்க்கு ஒரு கிலோ ஆர்டர் போடுறாங்க. காமாட்சி அண்ட் கோக்கு 8000 மெட்ரிக் டன், சிபி ஃபுட்ஸ்க்கு 3000 மெட்ரிக் டன், வசுமதி ட்ரேடர்ஸ்க்கு 2000 matric ton. L1 L2 L3 பிரிச்சு கொடுத்துருங்க, 13,000 மெட்ரிக் டன் சப்ளை பண்ணுங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. 160 ரூபாய் ஒரு கிலோக்கு 13 ஜூன் அன்று ஆர்டர் போடப்பட்டிருக்கிறது. அந்த ஆர்டரில் சொல்லப்பட்டிருக்கிறது 21 ஜூன் உள்ள அக்ரிமெண்ட் சைன் பண்ணி சப்ளை பண்ணணும். இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மோசடி ஊழல் டெண்டரை ரத்து செய்ய போறீங்களா இல்லையா அண்ணாதுரை IAS அவர்கள்? ஏன்னா நீங்க தான் சப் கமிட்டி, நீங்க டிஎஸ் பட்ஜெட், அப்புறம் இன்னொரு IAS officer, நீங்க 3 பேர் சேர்ந்துதான் இதை அப்ரூவ் பண்ணணும். எப்படி அப்ரூவ் பண்ணீங்க? நீங்க மார்க்கெட் ரேட்டை அலச மாட்டீங்களா, கேட்க மாட்டீங்களா? அப்ப இந்த மாதிரியான ஒரு ஊழல் உங்கள் கண் முன்னாடி அரங்கேறி கொண்டிருக்கும் பொழுது இதற்கு அவசர அவசரமாக ஆர்டரை கொடுத்து தற்பொழுது இந்த ஊழலை அரங்கேற்ற வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு மேல யாராவது பிரஷர் கொடுத்தாங்களா? அமைச்சர் சக்கரபாணி அவர்களே, நீங்க தான் சொல்லணும், பதில் சொல்லணும். எப்படி இப்படி உங்களுடைய துறையில இப்படியெல்லாம் ஊழல்கள் நடக்கிறது, முறைகேடுகள் நடக்கிறது, என்ன செய்ய போறீங்க? நீங்க யாரோ சொன்னாங்க, ரமேஷ் சொன்னாங்க, சுரேஷ் சொன்னாங்க, இருளி சொன்னாங்க, சுருளி சொன்னாங்கன்னு சொல்லலாம் பண்ணக்கூடாது. நீங்க விசாரிக்கணும், ஒரு அமைச்சராக தீர விசாரிக்கணும். நீங்கள் விசாரித்து இதன் மீதான நடவடிக்கை எடுக்கணும். அப்போ எப்படி இதெல்லாம் அப்ரூவல் நடக்கும்? மக்களே, அமைச்சர் சக்கரபாணி கேள்வி கேட்க தயாராக, அண்ணாதுரை கேள்வி கேட்க தயாராக, இதில் இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் இதை கேள்வி கேட்க. இந்த அதிகாரிகள் நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இந்த டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த கான்ட்ராக்டர்ஸோட ஒரு சிண்டிகேட்ல கொல்யூஷன்லாம் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஒரு வேலையை நம்ம கண் முன்னாடி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கிலோக்கு 30 ரூபாய், ஒரு கிலோக்கு 30 ரூபாய் மினிமம் 130 ரூபான்னு கூட எடுத்துக்கோங்க. ஒரு கிலோக்கு 30 ரூபாய் அதிகமாக 160 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் 13,000 மெட்ரிக் டன்னில் நாம் இழந்த பணம் எவ்வளவு, இழக்கப் போகும் பணம் எவ்வளவு? இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆச்சுன்னா 13,000 மெட்ரிக் டன் இன்டூ 1000 ஏன் கிலோக்கு மாத்துறதுக்கு இன்டூ ஒரு கிலோக்கு 30 ரூபாய், அப்போ 39 கோடி ரூபாய் நாம் நேரடியாக இந்த ஒப்பந்தத்தால், இந்த மோசடி ஊழல் ஒப்பந்தத்தால் இழக்க இருக்கிறோம். இதை நாம் இழக்கக்கூடாது என்றால் இந்த டெண்டர் ரத்து செய்யப்படணும். ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுடைய வயிற்றில் நேரடியாக அவர்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய இது போன்ற ஊழல்கள் ரத்து செய்யப்படும். இது போன்ற ஊழல்களை செய்ய துணிபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார்? லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன செய்ய போகிறார்? அமைச்சர் சக்கரபாணி என்ன செய்ய போகிறார்? உயர் திரு IAS அதிகாரிகளே, கோபால் IAS அவர்களே, ஃபுட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவரே, அண்ணாதுரை IAS அவர்களே, என்ன செய்ய போகிறார்? உடனடியாக இந்த டெண்டரை ரத்து செய்து மக்கள் பணத்தை காக்க வேண்டும். நீங்க எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு எங்களுக்காக வேலை செய்ய வேண்டும், கான்ட்ராக்டர்களுக்காக அல்ல. அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. தரமான பொருளை ரேஷன் துறையில் கொடுப்பதுதான் உங்களுடைய வேலை. தரமான பொருளை குறைந்த விலைக்கு நம்மளுடைய வரிப்பணம், ஒவ்வொரு ரூபாயும் நம்மளுடைய வரிப்பணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு குறைவான விலைக்கு கொடுப்பதுதான் உங்களுடைய வேலை. இதற்காக தான் அமைச்சர் சக்கரபாணி அவர்களே நீங்க அமைச்சராக இருக்கிறீங்க. இந்த வேலையை உங்களால சரியாக செய்ய முடியாதுன்னு நீங்க ரிசைன் பண்ணிட்டு போங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் எய்தர் இந்த மாதிரி ஊழல்களை உடனடியாக கண்டித்து அவர் FIR பதிவு செய்து நடவடிக்கை இந்த மாதிரி விஷயங்கள் இல்லையா, அவரால் முடியலையா, இங்கெல்லாம் ஆட்சியில இருப்பதுல பயனே இல்லை.
இப்படி ஊழல்கள் கண் முன்னாடி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நீங்க அன்னைக்கு கிறிஸ்டிய பிளாக்லிஸ்ட் செய்யாததனுடைய விளைவு இன்று நேரடியாக நீங்க பாக்குறீங்க. மீண்டும் மீண்டும் கொல்யூஷன் பண்ணா மேக்சிமம் என்ன ஆகும்? நாம வெளியே தள்ளப்படுவோம் கொஞ்ச நாளைக்கு, அவ்வளவுதானே அப்படிங்கிற ஒரு நிலை இந்த ரேஷன் துறையில தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, எவ்வளவு வேணா ஊழல் பண்ணலாம், நம்மளை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது என்கிற நிலை வருவதற்கான காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சரியாக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது. இன்றைய தினம் Arappor Iyakkam கொடுத்திருக்கக்கூடிய இந்த புகார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், டெண்டர் ரத்து செய்யப்பட வேண்டும், மக்களின் வரிப்பணம் காக்கப்பட வேண்டும், ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நடவடிக்கை எடுக்கப்படும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.